செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. தமிழகத்தில் தென் தமிழக கடலோரத்திலையும் மற்றும் தென் மாவட்டங்களையும் குறிப்பாக வந்து நம்ம வட மாவட்டங்களில் ஒரு சில மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்க இருக்கிறதுப்பா. இதன் காரணமாக நாளை எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறையானது வரக்கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது அறிவித்தார்கள். இதே போல் அதாவது இன்று போலவே நாளையும் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ விடுமுறை வரக்கூடிய மாவட்டத்தில் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. உங்கள் மாவட்டத்தில் மழை பொழிவு எப்படி இருக்குது, உங்கள் மாவட்டத்தில் மழையானது பெஞ்சிட்ருக்கா இல்லை மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் லேசான ரெயின் இருக்கும், இல்லை ஹெவி ரெயின் பெஞ்சிட்ருக்கும், அதையும் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் தென் தமிழக கடலோரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாவதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன்படி நம்முடைய கன்னியாகுமரி, நெல்லை, ராமநாதபுரம், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், நம்முடைய மயிலாடுதுறை, அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்முடைய புதுச்சேரி மற்றும் காரைக்கால், திண்டுக்கல், தென்காசி, திருப்பத்தூர், கடலூர், அரியலூர், அப்புறமா வந்து சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதற்கு பிறகு நம்முடைய திருவள்ளூர், இந்த மாவட்டங்களில் அதாவது குறிப்பாக வந்து சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த ஆகிய நான்கு மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு மழையானது பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழையானது தொடர்ந்து பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம சொன்ன நான்கு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு மழையானது பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது, பெய்யாமல் போவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதனைத் தொடர்ந்து நம்முடைய ராணிப்பேட்டை, வேலூர் ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா மழையானது பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நாளை விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விடுமுறையானது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டில் உங்கள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து சொல்லுங்கள். Thank you so much.